Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் 1300. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.
தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.
தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.
தாம் உரித்தாகப் பெற்ற நெஞ்சம் ஒருவருக்கு உறவாகாவிடத்து அயலார் உறவாகார் என்பதைச் சொல்லவும் வேண்டுமா? நான் எவ்வளவு சொல்லியும் ஏற்றுக் கொள்ளாமல் என்னிடம் ஊடல் கொண்டு விலகி நிற்கும் வேறொருத்தியை தன் காதலியாகக் கருதி என் நெஞ்சே எனக்குத் துன்பமிழைக்கும் பொழுது அவள் துன்பம் இழைப்பதில் என்ன வியப்பிருக்கிறது?